மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் இனவாதியா? சுமந்திரனின் கருத்திற்கு அமைச்சர் கொடுத்த பதில். பிரபல தேரருக்கு எதிராக நட்ட ஈடு கோரி கடிதம் அனுப்பிய ரணிலின் தீவிர விசுவாசி. ரணிலுக்கு பாடம் புகட்டுவோம், சஜித் தரப்பு விடுத்த எச்சரிக்கை. நாங்கள் உத்தரவாதம் தருகின்றோம், ஜனாதிபதி வேட்பாளர் அனுர பகிரங்கம். கோட்டாவின் சகாக்களே இப்போது ரணில் பக்கம் வாக்களிக்கும் முன் சிந்தியுங்கள் என்கின்றார் ரிசார்ட். அனுரவிற்கு தமிழர் வாக்களிக்க மாட்டார்கள், விக்கி விளாசல். இந்தியாவின் உதவியுடன் வடக்கில் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் என்கின்றார் சஜித். தேர்தல் விவகாரம் விடுக்கப்பட்ட பாரிய சவால்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இனவாதி அல்லர். அவர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தொடர்பில் முன்வைத்த கருத்துக்கள் அநீதியானவை. ஏனெனில் நாடாளுமன்ற நடவடிக்கைகளானவை ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய இடம்பெறுபவை அல்ல. சபை நடவடிக்கை தொடர்பில் நாடாளுமன்ற நடவடிக்கை குழு தீர்மானம் எடுக்கும். முக்கிய சட்ட மூலங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய தேவைப்பாடு எனக்கும் இருக்கின்றது. தேர்தலுக்கு முன்னர் அதனை செய்ய வேண்டும் என கோரி நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவிடம் யோசனை முன்வைத்தால் அதைவிடவும் முக்கிய விடயம் என கருதி மற்றொரு விடயத்தை அக்குழு நிகழ்ச்சி நிரலில் இணைக்கலாம். இதற்காக கோபப்பட்டு அரசியல் முடிவெடுப்பதென்பது சிறுபிள்ளைத்தனமானது. இன, மத, மொழி, கட்சி வேறுபாடின்றி சுயாதீன வேட்பாளராகவே ஜனாதிபதி போட்டியிடுகின்றார். தூரநோக்கு சிந்தனை அடிப்படையிலேயே அவரின் திட்டங்கள் உள்ளன என்றார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறை பற்றிய பொய்யான அறிக்கையொன்றை வெளியிட்ட வஹிங்கல ஆனந்த சகா தேரருக்கு எதிராக முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளார். ஆதாரமற்ற அறிக்கையினை வெளியிட்டமையால் தமது நற்பெயருக்கு ஏற்பட்ட களங்கத்துக்கு 500 மில்லியன் ரூபாவை நஷ்ட ஈடாக வழங்குமாறு மனுஷ நாணயக்கார தனது சட்டத்தரணிகள் மூலம் ஆனந்த சகார தேரருக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றினை அனுப்பியுள்ளார். முன்னாள் அமைச்சரின் உறவினர்களுக்கு சொந்தமான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு ஆட்களை அனுப்பி பெருந்தொகையான பணத்தை அவர்கள் ஈட்டியுள்ளதாக ஆனந்த சாகர தேரர் தெரிவித்த அறிக்கையில் எந்த அடிப்படையும் இல்லை எனவும் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்வரும் 8ஆம் திகதி ஆளுங்கட்சி பக்கம் அமரும் அனைத்து அரச தரப்பினரும் சஜித் பக்கம் உள்ளார்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்து தமது வாக்கினை வீணாக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் வைராக்கியத்துடன் அரசியல் செய்கின்றார்கள். இவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கினால் நாடு இறந்தது என்றே கருத வேண்டும் என பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் மீட்டு விட்டோம் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். ஆனால் எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதிக்கும் அவர் தலைமையிலான அரசாங்கத்துக்கும் பாடம் கற்பிக்க நாட்டு மக்கள் தயாராக உள்ளார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால்களை பொறுப்பேற்றார், ஏனையோர் தப்பிச் சென்றார்கள் என்று ஆளும் தரப்பினர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் உண்மையில் ராஜபக்சர்களும் பொதுஜன பெரமுனவினரும் தமது பாதுகாவலனாக ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்தார்கள். 2019ஆம் ஆண்டு வறுமை நிலையில் இருந்தவர்களின் எண்ணிக்கை 25 லட்சமாக காணப்பட்டது. ஆனால் தற்போது இந்த எண்ணிக்கை 70 லட்சமாக உயர்வடைந்துள்ளது. பொருளாதார பாதிப்பின் சுமை நடுத்தர மக்கள் மீது முழுமையாக திணிக்கப்பட்டது என்றார். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருதலை பட்சமாக விலகாது என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகள் நாட்டுக்கு பாதகமானவை அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றோம். சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து ஒருதலைபட்சமாக விலகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தால் நாம் நிறைவேற்ற வேண்டிய பல அளவுருக்கள் உள்ளன. அடுத்த ஆண்டு முதன்மை கணக்கு இருப்பு 2.3 இருக்க வேண்டும். 2032க்குள் தமது கடன் விகிதம் 98% இருக்க வேண்டும். எங்களுக்கு பல அளவுருக்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவையொரு நாட்டுக்கு தீங்கானவை அல்ல. அவற்றை அடைவது ஒரு மோசமான விடயமல்ல. யார் கொடுத்தாலும் அது மோசமான பொருளாதார இலக்கு அல்ல என்றார். கொடுங்கோலன் கோட்டாவின் சகாக்களை தாண்டி இத்தேர்தலை பயன்படுத்துமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஒரு இனத்தின் சார்பாகவே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதாக இருமாப்பு பேசிய கோட்டபாய ராஜபக்சவின் சகாக்களை தோற்கடிக்க இத்தேர்தலை பயன்படுத்துங்கள். எம்மிடையே வேறுபாடுகளை தோற்றுவிக்க ஒரு கொடுங்கோலன் ஆட்சி பீடம் ஏறினார். நாட்டின் பொருளாதாரத்தை படுகுழியில் தள்ளிய அவரை மக்கள் விரட்டியடித்தனர். உணர்ச்சி வசப்பட்டு தவறான வழிகளை தேர்ந்தெடுக்காதீர்கள். சீனா, வியட்நாம் நாடுகளில் நடப்பதை எண்ணி பாருங்கள். மத கடமைகளை செய்வதற்கு முஸ்லிம்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. கடந்த காலத்தில் ஒரு சில இளைஞர்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையானதால் பயங்கரவாதிகள் ஆக்கப்பட்டனர். ஈஸ்டர் தாக்குதலின் எதிரொலிகளை மறக்க முடியாது. எந்த அனுபவமும் இல்லாத தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டினால் கோட்டாவின் யுகமே மீண்டும் ஏற்படும். இந்த கட்சியின் செயற்குழுவில் உள்ள 28 பேரும் ஒரே இனத்தைச் சேர்ந்தோர்களே. இவர்களது மேலதிக மனோபாவத்தை புரிந்து கொள்வது இதுவே போதும். ஆனால் ராகுப் ஹக்கீம், மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், சுமந்திரன் உள்ளிட்ட தமிழர் விடுதலை கூட்டணியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் எமது கட்சியெல்லாம் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்றன என்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரவினால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியாது என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் அனுர ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டை திருடியவர்கள் சூறையாடியவர்களை பிடித்து சிறையில் அடைப்பார் என்பது உண்மையான விடயம். ஆனால் அவரால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டங்களோ அல்லது சர்வதேச ஒத்துழைப்பையோ அவரால் பெற முடியாது. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமானால் அவர்கள் சீனாவின் உதவியை நாட வேண்டிய தேவை ஏற்படும். ஏற்கனவே நாடு சீனாவின் கடன் பொறிக்குள் சிக்கியுள்ள நிலையில் நாட்டு மக்கள் அதனை விரும்ப மாட்டார்கள். அது மட்டுமல்ல, தேசிய மக்கள் கட்சியினர் சீனாவின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் நிலையில் அவர்களின் ஆட்சிக்கு வருவார்களானால் இலங்கை தீவின் பிராந்திய அமைதிக்கே பங்கம் ஏற்படும். என்னை பொறுத்தவரையில் அனுரவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஏனெனில் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் என்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் தேசிய அபிவிருத்திக்கு வடக்கு மற்றும் கிழக்கின் பங்களிப்பு அதிகரிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மேற்கு மாகாணம் 43% கொண்டுள்ளது. அதே சமயம் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு வடக்கு 4.1% கிழக்கு மாகாணம் 5.2% பங்களிக்கின்றன. தமது அரசாங்கத்தின் கீழ் எதிர்கால அரசாங்கம் இந்த நிலையை மாற்றும். இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தமது அரசாங்கத்தின் கீழ் தேசிய அபிவிருத்திக்கு அதிக பங்களிப்பை வழங்கும் வகையில் மாற்றியமைக்கப்படும். இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்கான நிதியை உருவாக்குவதற்காக விசேட நன்கொடையாளர் மாநாட்டை நடத்துமாறு பிரேமதாச தனது வேண்டுகோளை மீண்டும் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். வடக்கில் குறிப்பாக மன்னாரில் இந்தியாவின் உதவியுடன் போக்குவரத்து பணிகள் அபிவிருத்தி செய்யப்படும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நேரடி விவாதம் எதிர்வரும் 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மார்ச் 12 இயக்கம் இந்த தொடர் விவாதங்களை நடத்தவுள்ளது. முதல் நாள் விவாதத்தில் 4 வேட்பாளர்கள் பங்கேற்கவுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ச, சர்வஜன பல கட்சியின் வேட்பாளர் திலித் ஜெயவீர, சுயாதீன வேட்பாளர் ப. அரியநேத்திரன் ஆகியோர் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்த விடயத்தில் விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாது என சுயாதீனமாக களமிறங்கியுள்ள வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த அமைப்புக்கு அறிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் பங்கேற்பு உறுதிப்படுத்தப்பட உள்ளது. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த விவாதம் நடைபெறவுள்ளது. இந்த விவாதத்தின் 2ஆம் மற்றும் 3ஆம் கட்ட விவாதத்தில் 12 வேட்பாளர்கள் பங்கேற்பார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விவாதங்கள் 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளன. மார்ச் 12 பிரச்சாரம். மேலும் விவாதத்தின் போது வேட்பாளருக்கு கேள்விகளை சமர்ப்பிக்க வாக்காளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது என்றும் கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஒரு குழு தீர்மானிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.